ஆ.
புண்ணியமாக நான் வாழ்த்துட்டு போகிறேன்.
ஆ.
பெரிய மனுஷன், நல்லா இருப்பிய.
ஆ ஆ ஆ. நல்லா இருப்பட்டும், இருக்கட்டும், நல்லா இருப்போம், நல்லா செய்வோம்.
இந்த ஆலமட்டிலையும் ஆலமட்டிலையும் எனக்கு ஆண்டவ மூலியமாக தெய்வங்க நாலு பேர் சேர்ந்து வெளியூரில் இருக்காங்க.
ஆ. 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 ஆ.
அந்த அனாதைகளுக்கு சாப்பாடு ஆகி
அந்த இவர் சோமண்ணே செஞ்சு கொடுக்குறாரு அதுவா?
ம் இப்போ ஒரு நாலு மாதமாக சாப்பிட்டேன்.
ஆ, பரவாயில்ல.
இல்லைன்னா அதுக்கு முன்னாலே நான் போயிருப்பேன்.
ஆ. ஆ.
ம் சாப்பாடு வசதி இல்லாமல் பசு தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு உட்காந்துருந்தா நான் எப்போவோ போயிருப்பேன்.
ஆ. ஆ.
நாலு மாதத்துக்கு முன்னால் இருக்கு நான் போயிருந்தேன்னா.
ஆ. இப்போ அவங்க கொடுக்குறாளா? டெய்லி மூணு நேரமும் கொடுக்குறாளா?
மூணு நேரம் இல்லை, காலையில் இட்லியோ ப தோசையோ ஏதோ ஒன்று காலையில்.
ஆ. ஆ.
மத்தியானத்துக்கு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஒரு பொரியல் ஒரு கூட்டு.
ஆ.
அது எனக்கு அதே போதும், எனக்கு அதே போதும்.
போதும் போதும். இப்போ ஆலமட்டில் யார் யார் சேர்ந்து செய்கிறாங்க? அந்த சோமண்ணே வேறு யார் யார் சேர்ந்து செய்கிறாங்க?
நாலு பேர் மொத்தம் சொன்னாங்க.
ஆ, பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே, நல்லா செய்யட்டும்.
அப்படின்னு அவங்க என்ன கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்களோ பாப்பா எங்களுக்கு.
ஆ.
நான் அதெல்லாம் நைட் நைட்டில் படுக்கும்போது நினைப்பேன்.
ஆ.
நான் பட்டிருக்க மெட்ராஸில் பட்டிருக்க அனுபவத்தினால சொல்கிறேன்.
ஆ.
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு அனுப்புகிறாரு காசு.
ம், பரவாயில்ல, அது நல்ல விஷயந்தான் பரவா.
அந்த அந்த அம்மாவும் ஆக்கி கொடுக்குது, சகிக்காமல் ஆக்கி கொடுக்குது.
ஆ, ஆக்கி கொடு கொண்டாந்து கொடுத்துறாளா இல்லை போகணுமா?
நம்ம போய் வாங்கின்னு வரணும்.
வாங்கிட்டு வரணும்.
ம் காலையில் எட்டு மணிக்குள்ளே போகணும்.
ம், பரவாயில்ல, அது செஞ்சு கொடுக்கணுமே. ம். ம்.
ஏதோ இட்லியோ பொங்கலோ ஏதோ தோசையோ ஏதோ ஒன்று இடியப்பமா.
ம். ம்.
பதினொன்று பன்னெண்டு மணி ஆயிரும்.
ம்.
பன்னெண்டு மணிக்கு வாங்கின்னு வாங்கி வீட்டில் கொஞ்சம் வச்சுப்புட்டு காட்டுக்கு கொஞ்சம் கொண்டாந்துடுவேன்.
ம். ம். கொண்டாந்துருவியா? அந்த சாத்த சாப்பாடை நைட்டு சாப்பிட்டுக்கிற வேண்டியது.
ஆமாம், சாப்பிட்டு இன்னும் ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கட்டிட்டு படுத்துருவேன்.
ஆ. ஆ.
அது ரெண்டு ஆட்டுக்குட்டியும் நிற்கலையா, எனக்கு பெரிய இம்சையாக இருக்கியா.
ம். ம்.
குட்டி போட்டுக்க பார்க்குறையா.
ம். சரி பாருங்கள், உடம்புகளை பார்த்துக்கிறங்க, கொஞ்ச நாள் ஓட்டுங்க. பொங்கல் அன்னைக்கு வாங்க, ஏதாவது காப்பி தண்ணிக்கு வாங்கிட்டு போகலாம்.
ம் வரேன்.
ம். வேஷ்டியும் சட்டையுமா போட்டுக்க.
என்னைக்கு பொங்கல்?
வர செவ்வாய் புதன்.
செவ்வாய் புதனா?
ம்.
சரி வரேன்.
ம், சரி போயிட்டு வாங்க, நல்லா வாழ்த்திட்டு போங்க. வேற என்ன?
ஆ ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ, நல்லா இருப்போம், அதெல்லாம் நல்லா இருக்கலாம், விடுங்க.
ம் நல்லா இருக்கணும். கடவுள் கடவுள் மூலியமாக நல்லா இருக்கணும் நீங்கள்.
ஓடும் வண்டி ஓடும், விடுங்க. ஆ.
நான் நான் அந்த பொங்கலுக்கு வரும்போது இதை தான் ரெண்டையும் போட்டுன்னு கட்டிக்கின்னு வரேன்.
ஆ, சரி.
உங்களுக்கு வாசல் எதுக்கு பார்க்கணும்.
ஆமாம், பார்க்கணும்.
ம் கொடுக்குறது பெருசு இல்லையா, மனுஷன் தன்மை இருக்கணுமையா.
சரி. ஆ. ஆமாம்.
இன்றைக்கி கொடுத்துட்டு போய் போடா அப்படின்லாம் நினைக்க மாட்டேன்.
ம்.
இன்னும் இவ்வளோ வயசாகி போய் மண்ணுக்கு போனால் தாயா மறப்பேன்.
ம் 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 ம். ம்.
யாராக இருந்தாலும் கொடுக்குறதா.
ஆ.
ம் ஏன் என்ன இவ்வளோ வயசாகி போய் இரநூறுவாய்க்கு மெட்ராஸுக்கு போயிருக்கேன்.
ஆமாம்.
ரெண்டு வருஷம் போச்சு
ம்.
வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ம்.
அதை கொடுக்க
கொடுக்க. ஆ.
அவன் வாங்க மாட்டேன்னு. ஏயா போ வர வண்டி சார்ஜ் என்ன ஆச்சு?
ம். ம்.
நீ இந்த இரநூறுவாய்க்கு வர எனக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கி திரும்பி ஓடி போயிட்டாங்க.
ம். உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் வெள்ளைக்கண்ணு.
வெள்ளைக்கண்ணா. சரி சரி சரி, பார்த்துக்கிறங்க, உடம்ப பார்த்துக்கிறங்க, தைரியமாக இருங்க.
அப்புறம் கொடுக்க மாட்டேன்னு வாங்க மாட்டேன்ட்டாரு.
ஆ.
அப்புறம் அவரே நூறுரூவா கொடுத்துட்டு எங்கே இருந்தாலும் சாப்பிட்டு நீ என்னைக்கு வந்தாலும் வாயா, உனக்கு ஆதரவு கொடுக்குறேன்.
ஆ. ஆ ஆ அப்படின்னாரா?
ஆமாம், நீ வயசாகி போச்சு, நீ அங்கே
ஆ சரி சரி. இழுத்து ஓட்ட முடியாது, நீங்கள் நிற்கலான்னா உருட்டுங்க, பரவாயில்ல. அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்கிறதே பெரிய விஷயந்தான்.
அதுவே விஷயம் இல்லையா?
ஆ பெரிய விஷயம்.
தெய்வம் இந்த இந்த விலைவாசி இல்லை,
விற்கல ஒரு சாப்பாடு செஞ்சு ஒரு பத்து எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க? ஒரு ஏழு பேருக்கு சமைச்சு போடுறாங்க, அதுவே பெரிய விஷயம் தானே.
ஒரு ஆறு ஏழு பேருக்கு இருக்கும். ம் ம் அந்த அம்மாவும் சலிக்காமல் மழையாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் ஆக்கி அந்த டயத்துப்படி கொடுத்துருது.
ஆ ஆ
அது ஒன்று.
ம் சரி சரி, உடம்பு பார்த்துக்கிறங்க.
ம் ஒன்று கவலை இல்லை. ஆ ம்
ம் வாங்க, பொங்கல் அன்னைக்கு வாங்க.
சரி,
ம்
பத்திரம்.
ம்.